வணக்கம். இந்திய நேரப்படி காலை 8:30 மணி செய்திகள். முதலில் ஜெம் தலைப்பு செய்திகளை காணலாம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தடுப்பதே நமது ஆகப்பெரும் கடமை என தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நம் மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் என முதல்வர் சூளுரை. டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதல்வர் ரேகா குப்தா நிவாரணம் அறிவிப்பு. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசு துணை நிற்கும் என நம்பிக்கை அளித்தார் டெல்லி முதல்வர். பீகார் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 67% வாக்குகள் பதிவு. தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இஸ்லாமாபாத் குண்டுவெடிப்புக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என பாகிஸ்தான் பிரதமர் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் குற்றச்சாட்டிற்கு இந்திய வெளியுறவுத்துறை திட்டவட்ட மறுப்பு. இனி விரிவான செய்திகளை காணலாம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தடுப்பதே நமது ஆக பெருமை கடமை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தடுப்பதே நமது இப்போதுள்ள ஆக பெரும் கடமையாகும் என தெரிவித்தார். ஒருபுறம் மக்களாட்சியின் அடிப்படையான வாக்குரிமையே பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எனும் ஆபத்துக்கு எதிராக சட்ட போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் மறுபுறம் தொடங்கிவிட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் குளறுபடிகளை தடுத்திட தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பதாகைகளை ஏந்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பியும் போராட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து செயலாற்றுவோம், நம் மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் என்றும் பதிவிட்டுள்ளார். செங்கோட்டையில் கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு டெல்லி முதல்வர் ரேகா குப்தா நிவாரணம் அறிவித்துள்ளார். டெல்லி செங்கோட்டையில் கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு டெல்லி முதல்வர் ரேகா குப்தா நிவாரணம் அறிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். இது தவிர 24 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசு துணை நிற்கும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் குண்டு வெடிப்பில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரேகா குப்தா தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 67% வாக்குகள் பதிவாகியுள்ளது.
பீகாரில் 243 சட்டசபை தொகுதிகள் உள்ள நிலையில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் முதற்கட்டமாக 121 தொகுதிகளில் 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. இதில் முதல் வாக்குப்பதிவில் இதுவரை இல்லாத அளவாக 65% வாக்குகள் பதிவாகின. இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக 122 சட்டசபை தொகுதிகளில் வாக்குப்பதிவு விறுவிறுப்புடன் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் காலையில் இருந்தே ஆர்வமுடன் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர். பின்னர் வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 67% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமியபாத்தில் நடந்த குண்டுவெடிப்புக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்திற்கு வெளியே நேற்று நடந்த தற்கொலை தாக்குதல் குண்டுவெடிப்பில் 12 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 27 பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் நடந்த குண்டுவெடிப்புக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என்று பயங்கரவாத அச்சுறுத்தல் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் வரை போரை தொடரப்போவதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியுள்ளார். இதையடுத்து இந்த குற்றச்சாட்டை இந்திய வெளியுறவுத்துறை மறுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு செயலாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியா பாகிஸ்தான் தலைமையில் அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக நிராகரிப்பதாக தெரிவித்தார். சர்வதேச சமூக உண்மையை நன்கு அறிந்துள்ளது என்றும் பாகிஸ்தானின் கவனத்தை திசை திருப்பும் சூழ்ச்சிகளால் யாரும் ஏமாற மாட்டார்கள் என்று தெரிவித்தார். மத்திய அரசின் திட்டங்களால் தமிழக மக்கள் நன்மை அடைவதை மாநில திமுக அரசு தடுத்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவை கோட்ட பாரதிய ஜனதா கட்சியின் அணிப்பிரிவுகள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் முதலியபாளையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டார். மேலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய மகளிரணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி, சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், சுதாகர் ரெட்டி, ராகவன், கணபதி சபாபதி ஆகியோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். டெல்லி குண்டு வெடிப்பில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்திய பின் வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது. வரும் சட்டமன்ற தேர்தலில் பின்பற்ற வேண்டிய உக்திகள் குறித்து இந்நிகழ்வில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் உரையாற்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய அரசு தமிழகத்திற்கு சரியான நிதி பங்கீடு கொடுக்கவில்லை என பொய்யான பிரச்சாரத்தை முதலமைச்சர் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் திட்டங்களால் தமிழக மக்கள் நன்மை அடைவதை திமுக அரசு தடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழகத்தில் கொளத்தூர் தொகுதியில் மட்டுமே ஆயிரக்கணக்கான போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மக்கள் வெளியில வந்து அந்த வரி குறைப்பின் மூலமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை உபயோகம் பண்றதுக்கு நல்லபடியா எல்லாரும் வெளியில வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. அதனால வணிகர்கள் கூட அதுல இருந்து நிறைய டைரக்டா பயனடைஞ்சிருக்காங்க.
வாக்கு திருட்டு நடைபெறுவதன் மூலமாக வருங்காலத்தில் குடியுரிமை பறிப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக திமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் தீவிர வாக்காளர் திருத்தம் நடவடிக்கைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு திருட்டை நடத்தி வருகிறது என்றும், இந்த SIR திருத்தத்தால் வாக்குரிமையை இழக்கும் நிலை ஏற்படும் என்றும், பிற நாடுகளில் 3 முறை வாக்களிக்காதவர்களுக்கு அந்த நாட்டின் குடியுரிமை பறிக்கப்படுகிறது. அதே போன்று இங்கும் வாக்குரிமை பறிக்கப்பட்ட பின்னர் 3 முறை வாக்களிக்காதவர்களுக்கு குடியுரிமை பறிக்கப்படும். அடிப்படை பறிக்கப்பட்டால் அவர்களுடைய அடிப்படை கல்வி, ரேஷன் உள்ளிட்ட உரிமைகள் பறிக்கப்படும். எனவே இதுபோன்ற சூழ்நிலை ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக திமுக அரசு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது என்று கனிமொழி தெரிவித்தார். தொடர்ந்து பாஜகவின் அடிமை கட்சியான அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி SIR திருத்தத்திற்கு ஆதரவாக வழக்கு தொடுத்துள்ளது வேடிக்கையாக உள்ளது என்று தெரிவித்தார். அரியலூரில் சிலிண்டர் லாரி விபத்து ஏற்பட்ட இடத்தை அமைச்சர் சிவசங்கர் பார்வையிட்டு விபத்து குறித்து காவல்துறையினரிடம் கேட்டறிந்து பாதுகாப்பு பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அரியலூர் மாவட்டம் வாரணாசி பிள்ளையார் கோவில் வளைவில் சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி விபத்து ஏற்பட்டது. இதனால் சிலிண்டர் வெடித்து சிதறினர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் சிலிண்டர் வெடித்தை கட்டுப்படுத்தும் வகையில் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது விபத்து குறித்து போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினரிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். மேலும் இப்பணிகளை விரைந்து முடித்து போக்குவரத்தை சீரமைக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். உளவுத்துறை தோல்வி அடைந்துவிட்டது என்றும் டெல்லி சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்கப் போகிறார்கள் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது டெல்லியில் நடந்த வெடிகுண்டு விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேசமும் காங்கிரஸ் இயக்கமும் ஆதரவாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இந்த கொடூர செயலை செய்து இருப்பதற்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார். டெல்லியில் பாதுகாப்பு தோல்வி அடைந்துவிட்டது என்று குற்றம் சாட்டினார். இதற்கு யார் பொறுப்பேற்கப் போகிறார்கள்? பிரதமர், உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்பார்களா என்று கேள்வி எழுப்பினார்.
இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இது யார் தார்மீக பொறுப்பேற்க போகிறார்கள்? இதே ஒரு வேற மாநிலங்களிலோ காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியிலோ நடந்தால் உடனேமே ராஜினாமா செய்ய வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் கொக்கரிப்பார்களே. இப்பொழுது இதற்கு யார் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய போறார் அந்த கேள்வியை இங்கே வைக்கிறோம்.
தாராபுரம் நகராட்சியிலும் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளிலும் புதிய திட்டப் பணிகளை அமைச்சர்கள் சாமிநாதன், அமைச்சர் கயல்விழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் மழைநீர் வடிகால், சிமெண்ட் சாலை, சிறு பாலம் ஆகியவை அமைக்கும் பணிகளை அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதேபோல் தளவாய்ப்பட்டினம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக வளாகத்தில் 1500 டன் கொள்ளளவு கொண்ட கூடுதல் கிடங்கு அமைக்கும் பணி, சின்னப்புத்தூர் ஊராட்சியில் 5,85,00,000 ரூபாய் மதிப்பில் சின்னக்கரை ஓடையின் குறுக்கே மேம்பாலம் அமைக்கும் பணி ஆகியவற்றையும் அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சென்னை சைதாப்பேட்டையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட திமுக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் சார்பாக செல்வ பெருந்தகை தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சைதாப்பேட்டை கலைஞர் பொன் விழா வளைவு அருகே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரபாகரன் ராஜா, காரப்பாக்கம் கணபதி, மண்டல குழு தலைவர்கள் SV Ravichandran, Mathiyazhagan, புனித தோமையார் மலைக்கழக ஒன்றிய செயலாளர் ஜி வெங்கடேசன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், மன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செயல்படுத்துவதை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் கரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் உடனே கைவிடக் கோரியும் பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படுவதை கண்டித்தும் தமிழ்நாடு முழுவதும் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கட்சியின் மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பு குழு உறுப்பினர்கள், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் மாநில மாவட்ட தலைமை செயற்குழு உள்ளிட்ட என ஏராளமானோர் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தின் SIR நடவடிக்கைக்கு எதிராகவும் பாஜக அரசை கண்டித்தும் SIR சீராய்வை தேர்தல் ஆணையம் உடனே கைவிடக் கோரியும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வை எதிர்த்து புதுக்கோட்டையில் திமுக கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதா பிந்தன் உட்பட மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக நீக்காதே நீக்காதே, தமிழர்களின் வாக்குரிமை நீக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே என கண்டன கோஷங்களை எழுப்பினர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து பெரம்பலூரில் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் பேருந்து நிலையம் முன்பு திமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ராசா, சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் வேளாண் உதவி இயக்குநர் இளம் பெண்ணிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதை அடுத்து அவரை பணியிட நீக்கம் செய்துள்ளனர். ஒட்டப்பிடாரம் வேளாண் உதவி இயக்குநர் அறிவழகன் அவரது அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வந்த இளம் பெண்ணிடம் ஆபாசமாக பேசும் ஆடியோ வெளியானது. இதைத் தொடர்ந்து அறிவழகன் மீது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்த ஆட்சியர் இளம் பகவத் உத்தரவிட்டார். விசாரணையில் அறிவழகன் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டது உண்மை என தெரியவந்தது. இதையடுத்து அறிவழகன் பணியிடை நீக்கம் செய்ய வேளாண்மை துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். டெல்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு எதிரொலியாக தென்காசி, செங்கோட்டை நகரங்களிலும் தமிழகம் கேரளா எல்லை பகுதிகளிலும் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை, செங்கோட்டை ஆகிய ஊர்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடையம், ஆலங்குளம், கடையநல்லூர் உள்ளிட்ட 16 இடங்களில் சாலைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. தென்காசி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு முன்னேற்பாடு குறித்து காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோட்ட தலைவர் பீட்டர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோட்ட செயலாளர் செந்தில்குமார் கோரிக்கை விளக்குரையாற்றினார். அரசு விதிமுறைகளை பின்பற்றாமல் சாலை பணியாளர்கள் பயிற்சி பணியில் சேர்ந்த நாளை அடிப்படையாக கொண்டு வெளியிட்ட மூப்பு பட்டியலை ரத்து செய்ய வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்தினர். பணி வரன்முறை செய்த நாளை அடிப்படையாக கொண்டு புதிய மூப்பு பட்டியல் வெளியிட என கோரிக்கை விடுத்தனர். தென்காசியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் ஒன்றிய ஆட்சி பகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நடைபெற்று வருகிறது. இதனால் வாக்காளர்களின் உரிமை பறிபோகும் என கூறி திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் நேற்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களான ஜெயபாலன், ராஜா, பழனி நாடார், உதயசூரியன் ஆகியோர் தலைமையில் வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி கட்சிகள், முஸ்லீம் லீக் ஆகியவற்றை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டெல்லி செங்கோட்டையில் கார் குண்டு வெடிப்பு எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிர தடுப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். டெல்லி குண்டுவெடிப்பு எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. வழக்கமான சோதனைகளுடன் கூடுதலாக சோதனைகள் நடத்தப்படுவதால் பன்னாட்டு விமான பயணிகள் விமானம் புறப்படுவதற்கு 3.5 மணி நேரத்திற்கு முன்னதாகவும் உள்நாட்டு விமான பயணிகள் 1.5 மணி நேரத்துக்கு முன்னதாகவும் விமான நிலையத்திற்கு வரும்படி அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை விமான நிலையத்திற்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் வெடிகுண்டு கண்டறியும் வல்லுநர்கள் உதவிகளுடன் தீவிர சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். பயணிகள் ஊறுகாய் பாட்டில், கூர்மையான ஆயுதங்கள், ரேசர் பிளேடு, கத்திரிக்கோள், கயிறு, பின்னல் ஊசிகள் ஆகியவற்றை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வழக்கம் போல் பயணிகள் பயணித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் திடீரென மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் சென்னை விமான நிலையத்திற்குள் தீவிரவாதிகள் நுழைவதால் எவ்வாறு அதிரடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒத்திகை மேற்கொண்டனர். சென்னை குரோம்பேட்டையில் வீட்டின் பின்புற கதவை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். குரோம்பேட்டை சோழவரத்தைச் சேர்ந்த மணவாளன் என்பவரின் வீட்டில் ஜூலை மாதம் பின்புற கதவை உடைத்து கொள்ளையர்கள் உள்ளே நுழைந்து 10 லட்சம் ரூபாய் பணம், 1 கிலோ வெள்ளி பொருட்கள், 6 பவுன் தங்க நகைகள் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இது தொடர்பாக மணவாளன் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிந்த காவல்துறையினர் கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த கொள்ளை தொடர்பாக மணிமங்கலம் அருகே உள்ள சிறுவாஞ்சேரி குப்பை மேட்டைச் சேர்ந்த சிவா, ரஞ்சித் குமார் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். கொள்ளையர்களிடம் இருந்து 1 கிலோ வெள்ளி பொருட்கள், 5000 ரூபாய் பணம், 1 பவுன் தங்க நகை ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இருவரையுமே பல்லாவரம் நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைத்தனர். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அழகிய கேலண்டர் மற்றும் டைரிகள் வெளியிட்டுள்ள நிலையில் மதுரையில் அதன் விற்பனை தொடங்கியுள்ளது.
ஆண்டுதோறும் ஆங்கில புத்தாண்டு பிறப்பையொட்டி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அழகிய கேலண்டர் மற்றும் டைரிகள் வெளியிடுவது வழக்கம். வண்ணமயமான இந்த கேலண்டர்கள் மற்றும் டைரிகளில் வெங்கடாச்சலபதி மற்றும் தாயாரின் வண்ணமயமான படங்கள் அலங்கரிக்கும். எனவே பக்தர்கள் அவற்றை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி செல்வார்கள். இந்த ஆண்டும் 2026ஆம் ஆண்டிற்கான அழகிய காலண்டர்களையும் டைரிகளையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. இதையடுத்து மதுரையில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் தகவல் மையத்தில் கேலண்டர் மற்றும் டைரி விற்பனை தொடங்கியுள்ளது. ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் முன்னிலையில் முதல் நாளிலேயே ஏராளமான பக்தர்கள் கேலண்டர்கள் மற்றும் டைரிகளை மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்றனர். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பணியிடங்களை குறைப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூரில் தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவர் பணியிடங்களை குறைத்து புதிதாக திறக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளுக்கு பணி நிரவல் செய்யும் ஆணையை ரத்து செய்ய வலியுறுத்தினர். புதிய பணியிடங்கள் உருவாக்காமல் புதிய மருத்துவமனைகள் தொடங்குவதை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு பணியிடங்களில் ஆட்குறைப்பு செய்ய நடவடிக்கை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினர். சென்னை பள்ளிக்கரணையில் பாஜக சார்பில் Annamalai அன்பு கூட்டம் அமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணையில் செல்வம் தலைமையில் Annamalai அன்பு கூட்டம் அன்பின் நிர்வாகிகள் அறிமுகம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜீவன் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், சமுதாய சேவை, தொழில் வளர்ச்சி, ஊழல் ஒழிப்பு, வேளாண் வளர்ச்சி ஆகியவையே தங்கள் அமைப்பின் நோக்கம் என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நாளைக்கு 100 பொய்கள் சொல்லவில்லை என்றால் தூக்கம் வராது என்றும், டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்திற்கு உள்துறை அமைச்சர் 20 நிமிடங்கள் சென்றது எப்படி என்றும் திருவள்ளூரில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தினை கண்டித்தும் உடனடியாக வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை கைவிடக் கோரியும் தமிழகம் முழுவதும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது மத்திய அரசு 37% வாக்குகளை மட்டுமே பெற்று ஆட்சிக்கு வந்துள்ளது. அதில் 10% வாக்குகள் திருடப்பட்டது என ஆதாரங்கள் உள்ளது என்றும் அதே முறையை கையாண்டு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க பாஜக முயன்று வருவது என்றும் RS Bharathi தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் ரயில்வே நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய பாஜக அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது எடப்பாடி பழனிசாமி காலை முதல் மாலைக்குள்ளாக 100 பொய் சொல்லவில்லை என்றால் அவருக்கு தூக்கம் வராது என்றும் அவருடைய வாக்கும் பறிபோய்விடக் கூடாது என்பதற்காகவே போராடுகிறோம் என்றும் RS Bharathi தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் அவர் தெரிவிக்கையில், சென்னை செம்மஞ்சேரியில் தனியார் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான நிரலாக் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை செம்மஞ்சேரி ஜெயன் ஜோசப் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு நடைபெற்ற நிரலாக் போட்டியில் நிகழ்கால மென்பொருள், வன்பொருள் சவால்களை தீர்வுகளை உருவாக்கி செயல்படுத்தி காட்டினர். இது அவர்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்த ஒரு சிறந்த தளமாக அமைந்தது. இதையடுத்து 18 குழுக்களைச் சேர்ந்த மாணவர்கள் வெற்றியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இப்போட்டி மாணவர்களின் தொழில்நுட்ப ஆர்வத்தை தூண்டி அவர்களை எதிர்கால தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொள்ள தயார்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்டுள்ளது. விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 7,850 ரூபாய் வழங்கவும் கோரிக்கை விடுத்தனர். வட்டத் தலைவர் இயேசுவடியான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இணைச் செயலாளர் சுந்தர்ராஜ், துணைத் தலைவர்கள் வேலாயுதம், புஷ்பநாதன், ராமலிங்கம், கமலக்கண்ணன் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து சேது செல்வம் நீக்கப்பட்டது குறித்து கட்சியின் மாநில செயலாளர் சலீம் விளக்கம் அளித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சலீம், பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவரின் நிலத்தகராறில் சேது செல்வம் தலையிட்டு 15 லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆதாரத்துடன் சிக்கிய சேது செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகலாம் என்ற கனவில் ஜோ சார்லஸ் மார்டின் இருப்பதாக கூறினார். இப்பேட்டியின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், நிர்வாகிகள் தினேஷ் பொன்னையா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
எல்லோருக்கும் இங்க வாய்ப்பு தருவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காக, தொழிலாளர்களுக்காக, ஏழை மக்களுக்காக பணியாற்ற வரும்போது அவருக்கு அந்த கொள்கை பிடிப்பு வரும்போது அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படும், அவர்களுக்கு பொறுப்பு தரப்படும். எங்க கட்சியில பதவி என்பது கிடையாது, பொறுப்பு தான். பொறுப்பு தரப்படும். அந்த பொறுப்பை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு பணியாற்ற வேண்டும்.
மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தடுப்பதே நமது ஆகப்பெரும் கடமை என தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நம் மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் என முதல்வர் சூளுரை. டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதல்வர் ரேகா குப்தா நிவாரணம் அறிவிப்பு. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசு துணை நிற்கும் என நம்பிக்கை அளித்தார் டெல்லி முதல்வர். பீகார் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 67% வாக்குகள் பதிவு. தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு.
இஸ்லாமாபாத் குண்டுவெடிப்புக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என பாகிஸ்தான் பிரதமர் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் குற்றச்சாட்டிற்கு இந்திய வெளியுறவுத்துறை திட்டவட்ட மறுப்பு. இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஜெம் செய்திகள் மதியம் 1:30 மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண gemlive.tv என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.